Welcome back to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, டேப்பில் எப்படி யூடியூப்பில் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி என்னென்னு பார்த்துடலாம். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செட் பண்ணிடுங்க. வாங்க இப்போ எப்படி யூடியூப்பில் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணலாம்னு பார்க்கலாம். YouTube ஓப்பன் பண்ணி ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணி அப்படின்னா வீடியோ, லைவு, போஸ்ட் இது மூணு மட்டும்தான் வரும். ஷார்ட்ஸ் உண்டான ஆப்ஷன் வராது. வாங்க அதை எப்படி எனேபிள் பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். உங்கள் டேப்பில் செட்டிங்ஸ் ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸ் ஆப் ஓப்பன் பண்ணாதும் கீழே அபவுட்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா பில்டு நம்பர் அப்படின்னு வரும். அதை ஜஸ்ட்டு டபுள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் டேபோட பாஸ்வேர்டு கேட்கும். அதை பாஸ்வேர்டு போட்டு கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டெவலப்பர் ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். நான் ஆல்ரெடி டெவலப் ஆப்ஷன் ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ அப்படியே பேக் வந்துருங்க. பேக் வந்துட்டு சிஸ்டம் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிவிட்டு டெவலப் ஆப்ஷன் ஓப்பன் ஆகிருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். டெவலப் ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் நல்லா ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே ஃபுல்லாக ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா கீழே ஸ்மாலஸ்ட் வித்து அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற நம்பரை கேன்சல் கொடுத்துட்டு ஐநூற்றி எண்பத்தி ஒன்று அப்படின்ற நம்பரை டைப் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்துட்டு இப்போ ஃபுல்லாக வெளியில் பேக் வந்துருங்க. பேக் வந்துட்டு கிளியர் ஆல் கொடுத்துருங்க. கிளியர் ஆல் கொடுத்துட்டு இப்போ யூடியூப்பை ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட shorts option எனபிள் ஆகிருக்கும். ஜஸ்ட்டு கேலரி ஓப்பன் பண்ணி உங்களுக்கு என்ன வீடியோ ஷார்ட்ஸ் போடணுமோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஷார்ட்ஸ் போட்டுக்கலாம். வீடியோவுக்கு மறந்துடாமல் ஒரு லைக் பண்ணிடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அண்ட் thanks for வாட்சிங்.